சிதம்பரம் தொகுதியில் தொல்.திருமாவளவன் வெற்றி; மதுரையில் விசிக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம்! மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ள ஓம் சக்தி நகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாநில துணை செயலாளர் ஆதவன் தலைமையில் கட்சி கொடியேற்றும் விழா நடைபெற்றது. நிகழ்வில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் விசிக சார்பில் போட்டியிட்ட அக்கட்சியின் தலைவர் தொல்.திருமாவளவன் ஐந்து லட்சத்து ஐந்தாயிரத்து எண்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இது சிதம்பரத்தில் திருமாவளவனுக்கு மூன்றாவது முறையாக பெறும் வெற்றியாகும். இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள்.